நண்பர்களே வணக்கம். வடவள்ளி பகுதியில் தொடர்ந்து 20 நாட்களாக திருடர்கள் கைவரிசையை காட்டியிருந்த மளிகை கடையில் கடைகளின் பூட்டை உடைத்தும் மேல் கூரை உடைத்தும் சில கடைகளை பூட்டை உடைக்க முடியாமல் அப்படி விட்டுட்டு போயிருக்காங்க. கடைகளில் பொருட்கள், பணம், சிகரெட்டு அப்படி விலை உயர்ந்த பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அது மூலமாக தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் எஸ்எம்என்ஆச்சி ஆலோசனையில் நாங்கள் வடவள்ளி கிளை நிர்வாகிகள் எல்லாரும் வடவள்ளி காவல் நிலையத்தில் ஆய்வாளர் அவர்களிடம் புகார் மனு கொடுத்தோம். பின்னர் 2 நாட்களில் அவர்களுடைய தலைமையில் சார்பு ஆய்வாளர்கள் அவர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. திருடர்களை பிடிப்பதற்கான தனிப்படையும் அமைக்கப்பட்டது. நேற்று, அதாவது நேற்று என்ன கிழமை, புதன்கிழமை இரவில் தீவிர கண்காணிப்பு நடத்தி 3 திருடர்களை பிடித்து கைது செய்தனர். பொருட்களுடைய எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிந்து கொண்டனர். எந்தெந்த கடையில் எடுத்தாங்க அப்படின்னு கடையில் கூப்பிட்டு கம்ப்ளைண்ட்லாம் எழுதியிருக்கிறாங்க. தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் வடவள்ளி கிளை சார்பாகவும் மற்றும் வடவள்ளி கிளை உறுப்பினர்கள் மற்றும் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் சார்பாகவும் காவல் சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கும் காவல்துறையினர் அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிக்கிறேன். மீண்டும் இதுபோல சம்பவம் நடக்காமல் இருக்க கடைகளின் அனைத்து பகுதிகளிலும் கேமரா, கண்காணிப்பு கேமரா மற்றும் இரவில் வியாபாரிகள் செல்லும்போது கடைகளில் லைட்டு போட்டுட்டு கண்டிப்பாக போகணும். கடைகளில் இருட்டு இல்லாதவர் பார்த்துக்கணும். மரசல் இல்லாதவரும் இரு பக்கமும் மரசல் இல்லாத நல்ல வெளிச்சமாக இருக்கும்படியாகவும் பார்த்து கொள்ளுமாறு காவல்துறை அறிவுறுத்தினர். காவல்துறையினருக்கு மீண்டும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.